வணக்கம் நண்பர்களே. காங்கிரஸ் கட்சியில உட்கட்சி பூசல் அதிக அளவுல வளர்ந்துகிட்டே வருது, இன்னும் மோசமான நிலைமையை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு வீடியோல டிஎம் சேனல்ல நம்ம பேசியிருக்கோம். அதை பத்தி குறிப்பா அந்த உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது எங்க போய் கான்சென்ட்ரேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா, யாரு கட்சி தலைமையை எடுத்து கையில எடுக்கிறது அப்படிங்கிறதா அது முக்கியமான இதுவா இருக்கு. அதுல ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்திக்கும் ஒரு பெரிய லெவல்ல போட்டி இருக்கு. அவங்க சார்ந்த சில அவங்க அவங்களுக்குன்னு தனித்தனி குழுக்கள் இருக்கு, அவங்கள சப்போர்ட் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொருத்தரும் எந்த லீடரை சப்போர்ட் பண்ணணும், காங்கிரஸுக்கு தலைமையை வைக்கணும்னு ராகுல் காந்தி குரூப் அவரை எதிர் எதிர்பார்க்கிறாங்க, priyanka gandhi ஒரு பக்கம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இது போய்கிட்டே இருக்கு. இப்ப வந்து எதுக்காக வந்து ஒரு கட்சியை இந்த மாதிரி ஒருத்தர் கைப்பற்றணும், அதனால என்ன பெனிஃபிட் அவங்களுக்கு அப்படிங்கிறது பரவலா மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்டை நம்ம வந்து குறிப்பா பார்த்தோம்னாக்கா, ஒண்ணு வந்து தலைவர் பதவி அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். அதுக்கப்புறம் அதனால வந்து கேடர்ஸுக்கிட்டயோ இல்ல மற்ற தலைவர்கிட்டயோ ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதோட ஒரு மதிப்பு கூடும். அந்த தலைவர்கள்லாம் மேல கட்சி தலைவர் என்ன சொல்றாரோ அதுபடி கேட்பாங்க. இதை தவிர வந்து பரவலான அதிகார பரவல் கொஞ்சம் இருக்கும். எல் ஏன்னா காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு ஆல் இண்டியா பார்ட்டி அது. அதனால வந்து ஆல் இண்டியா லெவல்ல வந்து ஒரு ஆளுமை கொண்டு வரும் தலைவருக்கு. மற்ற கீழ்நிலையில இருக்கிற எல்லா தலைவர்களுமே செகண்ட் லெவல்ல இருந்து கடைநிலை ஊழியர் வரைக்கும் அந்த தலைவர் மேல ஒரு ஆக்கிரமிப்பு மாதிரி இருக்கும். அந்த இது வந்து முக்கியமா பாக்குறோம் நம்ம. இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமான இது என்னன்னாக்க கட்சியினுடைய பொருளாதாரம், பணம். பணம் வந்து யார் யாரெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா பொதுமக்கள் கொடுக்குற டொனேஷன், கார்பரேட்ஸ் கொடுக்குற டொனேஷன், தவிர இப்ப ரீசெண்டா சர்ச்சைக்காக இருக்கிற எலக்ட்ரல் பாண்டு, அது மூலமா வர பணம், எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிகிட்டையுமே எக்கச்சக்கமா இந்த பணம் இருக்கும். இந்த மாதிரி இந்த பணம் இருக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த பணத்தை வந் பணத்தை தன்னோட கைக்குள்ள இருக்கும். தான் நினைச்சபடி செலவு பண்ணலாம், யாருக்கு எப் எந்த மாதிரி வேணா செலவு பண்ணலாம், எதுக்கு வேணா செலவு பண்ணலாம்னு. அது வந்து கட்சி தலைமையினுடைய கண்ட்ரோல்ல அந்த பணம் வந்துடும். அதாவது கஜானா வந்து தலைமையோட கையில வந்துடும். அது ஒரு முக்கியமான பாயிண்ட் நம்ம பார்க்க வேண்டியது. இந்த பணம் வர்றதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்சி செலவுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னுடைய சொந்த செலவுமே அவங்க அதுல இருந்து தான் எடுத்துப்பாங்க. எல்லாம் எல்லா விதமான சொந்த செலவுக்கும் அதை எடுத்துருவாங்க. அதை தவிர தனக்கு வேண்டிய பணத்தெல்லாமோ அதெல்லாம் ஒன்றும் கணக்கு வழக்கெல்லாம் ஒன்றும் பெருசா அப்படி ஒன்றும் நியாயமான நேர்மையான நிலையில இருக்கிற மாதிரி தெரியாது. அந்த மாதிரி பார்க்கும்போது இவங்க தன்னுடைய சொந்த கா பணம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே தக்க வச்சுப்பாங்க. அது பிற்காலத்துல தன்னுடைய சந்ததியருக்காக அதை அப்படியே தக்க வச்சுப்பாங்க. ஹெரிட்டேஜ் ஆக்ட் வந்தாலும் சரி, இன்ஹெரிட்டன் ஆக்ட் வந்தாலும் சரி, வராட்டாலும் சரி, அதை எப்படியோ மாத்தி தன்னுடைய குடும்பத்துக்கு இதுக்குன்னு கொண்டு போயிடுவாங்க. கட்சி பணத்திலேயே வாழ்ந்துருவாங்க, வாழ்நாள் ஃபுல்லும் அந்த இதுலேயே ஆயிடும். ஒரு குறிப்பா ஒரு உதாரணமா நம்ம சொல்லணும் அப்படின்னா, இது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலையும் அந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்கத்தான் நடக்கும். இது ஏதோ வந்து ஒன்லி காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாது. இப்ப குறிப்பா வந்து ஒரு உதாரணம் நம்ம எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நேஷனல் ஹெரால்டு கேஸ் எடுத்து இது வந்து நேரு காலத்துல ஆரம்பிச்சது, சுதந்திர போராட்டத்துக்காக வெள்ளையனை வெளியேறுன்ற கால இதுக்காக ஆரம்பிச்சு, அதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. அந்த இஷ்யூ வந்தபோது அதை பிரிட்டிஷ் அரசு தடை பண்ணாங்க. அந்த ஸ்டோரி எல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் இப்ப குறிப்பா எங்க வரேன் அப்படின்னா, அதுல வந்து அசோசியேட்டட் ஜேர்னல் லிமிடெட்ன்றது தான் அந்த பேரண்ட் கம்பெனி. அதுக்கு கீழே தான் ஹெரால்டு இந்தியா வந்தது. அதுக்கப்புறம் வந்து நேஷனல் ஹெரால்டு வந்தது. அதுக்கப்புறம் யங் இந்தியா அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாரு rahulgandhi. அது வெறும் அஞ்சு லட்சம் ரூபாய் தான் கேபிட்டல். அதுக்கு நேஷனல் ஹெரால்டுல ஒரு தொண்ணூறு கோடி நஷ்டம் இருந்தது. இதெல்லாம் பார்த்து எப்படியோ கணக்கு வழக்கெல்லாம் ஒரு மாதிரி இங்கே ஒப்பேத்துறது அங்கே அனுப்புறது இதெல்லாம் செஞ்சு செஞ்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை அப்படியே எடுத்துட்டாங்க. நேஷனல் ஹெரால்டை வந்து தன்னுடைய சொந்த ப்ராப்பர்ட்டி, அது ரெண்டு பேருக்கு தான் சொந்தமா இருந்தது. மோதிலால் வோரா இருந்தார், அவர் இறந்துட்டார். இப்போ சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் அது அந்த கம்பெனி சொந்தமாயிடுது. இந்த நேஷனல் ஹெரால்டு வந்து எப்போ ஆரம்பிச்சாங்கன்னா சுதந்திர போராட்டம் முன்னாடி மக்கள் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கொடுத்து தான் அதை டொனேஷன் கொடுத்து கொடுத்து ஆரம்பிச்ச கம்பெனி அது. இன்னைக்கு அதனுடைய சொத்து மதிப்பு தொண்ணூறு கோடிக்கு லாஸ்ன்னு காமிச்சாலும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் அந்த கம்பெனிக்கு நேஷனல் ஹெரால்டுக்கு இருக்கு. பல இடத்துல இருக்கு, டெல்லியில இருக்கு, பாம்பேல இருக்கு, எல்லாம் ரியல் எஸ்டேட், பயங்கர ஹை காஸ்ட்லி ரியல் எஸ்டேட் இடங்கள் அதெல்லாம். அந்த ஐயாயிரம் கோடியை வந்து இன்டைரக்டா ஆட்டையை போட்டுட்டாங்கன்ற குற்றச்சாட்டு இருக்கு, கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து எழுநூத்தி ஐம்பது கோடி ஒர்த் ஆஃப் இதை வந்து எடுத்துட்டாங்க. அதாவது கைப்பற்றி இருக்காங்க, அதை முடக்கியிருக்காங்க, அவங்க அதை எடுத்து வச்சிருக்காங்க. கன்ஃபிஸ்கேட்னு சொல்றாங்களா, அதை எடுத்து வச்சிருக்காங்க. இன்னும் அதுக்கெல்லாம் கட்சியிலேருந்து ஒன்றும் பதிலே வரல. ஸோ இந்த பார்க்கும்போது நமக்கு தெரியுது, தலைவர் பதவிங்கிறதுனால எந்தெந்த விதத்துல அரசியல்ல மட்டும் லாபம் இல்லை, பண விஷயத்திலையும் பல கட்சி சார்பாக இருக்கிற பண விஷயத்திலையும் நிறைய லாபம் வருதுங்கிறது தெரியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தானே. இப்ப நீ புதுசா என்ன சொல்ல வர நீங்க கேட்கறது எனக்கு தெரியுது. இங்க வந்து நம்ம யாரை பாக்குறோம்னா, ஆச்சாரியா பிரமோத் கிருஷ்ணம் அப்படின்னு ஒரு மிக ஆளுமை உள்ள டாப் லெவல்ல மதிப்பும் மரியாதையும் உள்ள ஒரு காங்கிரஸ் லீடர். அவர் வந்து இந்த ஜெனரல் மீட்டிங்ல எல்லாம் உட்காருவார். ஒன் ஆஃப் the invite, அவர் கண்டிப்பா அதுல எல்லாம் பிரசன்ட் பண்ணி இருப்பார். அவர் என்ன பண்ணாருன்னா, காங்கிரஸ்ல இருந்து அவரை எக்ஸ்பெல் பண்ணிட்டாங்க. எதனால அவரை வந்து வெளியில த தள்ளிட்டாங்க அப்படின்னா, அவர் வந்து இந்த ராமர் கோயில் கட்டினதை பத்தி மோடியை புகழ்ந்து பேசினாரு, ஆதரவா பேசினாரு. ராமர் கோயிலை எதிர்க்கிறது காங்கிரஸுக்கு நல்லது இல்லை அப்படிங்கிறத எடுத்து சொன்னாரு. அதுல யாரும் கேட்கல. இது நீங்க வந்து காங்கிரஸ்க்கு எகென்ஸ்டா அடிக்கடி நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வெளியில தள்ளிட்டாங்க. இப்ப பிப்ரவரி இரு இருபத்தி நாலுல தான் தள்ளினாங்க அவரை வெளியில. அவர் ரொம்ப வருத்தத்தோட என்ன பண்ணாரு, வெளியே வந்தாரு. அதுக்கப்புறம் பிஜேபியில சேர்ந்தாரு. மோடியை பத்தி ஒரு இந்த அந்த காலத்துல புலவர்கள்லாம் அரசரை புகழ்ந்து பாடுற மாதிரி ஒரு பாட்டு வேற பாடினாரு. அவர் ஒன்றும் கண்டுக்கல, ஏதோ பிஜேபியில வந்திருக்கியா சேர்ந்திருக்கியா ஓகே நல்லது அப்படின்னு அவரு அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்காரு. இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அவர் ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி ரெண்டு டிவி இன்டர்வியூ, ஒன்னு ஏஎன்ஐல ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு, அதே மாதிரி இந்தியா டிவின்னு ஹிந்தி சேனல்லையும் இன்டர்வியூ கொடுத்தாரு. அந்த இன்டர்வியூல குறிப்பா அவர் என்னத்தை சொல்லியிருக்காரு, ஆச்சாரிய கிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு பிரெயின் ஸ்டார்மிங் செஷன் போது அவர் பிரியங்கா காந்திய காங்கிரஸ் பார்ட்டியினுடைய பிரசிடென்டா தலைவரா ஆக்குறது தான் நல்லது, அவங்க வந்து எலக்ட்ரல் பாலிடிக்ஸுக்கு வரணும், கேண்டிடேட்டா லோக்சபா கேண்டிடேட்டா போட்டியிடணும், அதுவும் குறிப்பா ரேபரேலிருந்து போட்டியிடணும் அப்படிங்கிற மாதிரியும், rahulgandhi வந்து நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டருக்கு எகென்ஸ்டா வாரணாசியில போட்டியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி சொன்ன போது அந்த மீட்டிங்ல priyanka gandhi இருந்திருக்காங்க, rahulgandhi இருந்திருக்காங்க. இதை கேட்ட உடனே விறுவிறுன்னு rahulgandhi கோபத்தோட எழுந்து வெளியில போயிட்டாரு அப்படிங்கறத அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. குறிப்பா அவர் rahulgandhi வெளியில போனது எதனால அப்படின்ற அவர் காரணம் சொல்றாரு. நான் அந்த மாதிரி சொன்னது பிரியங்கா காந்திய காங்கிரசினுடைய தலைவரா ஆக்கணும்னு நான் சொன்னது ராகுல் காந்திக்கு சுத்தமா பிடிக்கல, அதனாலதான் அவர் எழுந்து வெளியே போயிட்டாரு அப்படிங்கிறாரு. இதை தவிர நம்மளுடைய பார்வை எப்படின்னா, ராகுல் காந்திக்கு வந்து தலைவர் பதவியை வந்து தனக்கு வேண்டிய ஆள் வச்சுக்கணும், தான் இல்லாட்டாலும் என்னைக்காவது அந்த தலைவர் பதவி நமக்கு வரும், அதை தவிர எப்படி நம்ம பிரைம் மினிஸ்டர் ஆயிடுவோம், இந்த மாதிரி எல்லாம் அவர் ரொம்ப நம்பிக்கிட்டே இருக்காரு. ஒரு பெரிய பழமொழி இருக்கு, ஒருத்தரை வந்து நீ மேதாவி மேதாவி மேதாவின்னு சொன்னா அவன் நிஜமாவே மேதாவியா இருக்கானோ இல்லையா, அவன் தன்னை மேதாவியா நினைச்சுக்கிட்டே பேசுவான், பேச ஆரம்பிச்சிருவான். அந்த மாதிரி வந்து இவர் இன்னும் தான் பிரைம் மினிஸ்டர் ஆயிடுவோம், தனக்கு வேண்டிய ஆளை வந்து காங்கிரஸ் பிரசிடென்டா வச்சுக்கலாம், அதனால பார்ட்டி ஃபுல்லும் தன்னோட கைக்குள்ளேயே இருக்கும். இதே priyanka gandhi கிட்ட போனா நாளடைவில் அது என்ன ஆயிடும்னா கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து அவருடைய ஹஸ்பண்ட் வாத்ரா கையில போயிடும். அப்புறம் வாத்ரா சொல்படிதான் காங்கிரஸ் கட்சிக்காரங்கெல்லாம் கேட்பாங்க. அதுல தானே வந்து தனித்து விடப்படும், காங்கிரஸ்ல இருந்து கம்ப்ளீட்டா ஒதுக்கப்படுவாங்க. அதாவது அவளை எக்ஸ்பெல் பண்ண மாட்டாங்க, சும்மா ஒரு உப்புக்கு சப்பானி மாதிரி வச்சிருப்பாங்க. அவர் ஒரு க சாதாரண லோக்கல் லீடர் கூட அவரை மதிக்க மாட்டாங்க. இதெல்லாம் அவர் மனசுல யாரோ ஏத்தி விட்டோ இல்ல அவருக்கே அந்த மாதிரி உணர்ந்தோ அவர் என்ன பண்றாருன்னா, அந்த தலைவர் பதிய பதவியை பிரியங்கா காந்திக்கு கொடுக்கறதுல சுத்தமா அவருக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி உணர்த்திட்டு கோபத்தோட எழுந்து போயிட்டாரு அப்படின்னு அந்த ஆச்சாரிய கிருஷ்ணம் இந்த ரெண்டு இன்டர்வியூலயுமே சொல்லியிருக்காரு. இதை தவிர அவர் வேற என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் காங்கிரஸ் பிளவுபடும் அப்படிங்கிறாரு. ஒண்ணு வந்து rahulgandhi தலைமையில இருக்கிற காங்கிரஸ் ஆகவும், இன்னொன்னு priyanka gandhi தலைமையில இருக்கிற காங்கிரஸ் ஆகவும் பிளவுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து முன்கூட்டியே கிட்டத்தட்ட ரெண்டு மாசமா பல வீடியோக்கள்ல டிஎம் நேயர்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். காங்கிரஸ் நல்ல பொசிஷன்ல இல்ல, என்னைக்கு வேணாலும் அது வந்து பிளவுபட்டுடும். ஒண்ணு rahulgandhi வந்து ஒண்ணும் இல்லாம உப்புக்கு ஜப்பானி ஆக்கி ஓரமா உட்கார வச்சுட்டு priyanka gandhi வருவாங்க. அதுக்கப்புறம் வாத்ரா அவரோட இன்டைரக்டாவோ டைரக்டாவோ அவருக்கு ஒரு ஆளுமை இருக்கும், அதை கப்சா பண்ற மாதிரி பண்ணிட்டு அவர் எல்லா நடவடிக்கைகளும் தலையிட்டு தன்னோட அதிகாரத்தை நிலநாட்டுவாரு அப்படின்னு நான் நாம பேசியிருக்கோம். மக்களுடைய விதை இதை வந்து கள நிலவரப்படி நமக்கு வர நியூஸை வச்சு நம்ம அந்த மாதிரி கன்க்ளூஷனுக்குலாம் வந்து உங்களுக்கு தெரிவிச்சிருக்கோம். இப்ப வந்து அந்த திருப்பி நான் சொல்ற மாதிரி பூனைக்குட்டி வெளியில வந்து விட்டதுங்கிற மாதிரி மிக மிக முக்கியமான நபரான ஆச்சாரிய கிருஷ்ணம் அவருக்கு மிகுந்த அளவுல முன்னாடி சொன்ன மாதிரி மிகுந்த அளவுல அவருக்கு நிறைய மரியாதையும் மதிப்பு இருக்கு. அவரே இந்த மாதிரி குறிப்பா சொல்லிட்டு இருக்காரு சொல்லியிருக்காரு. இதை தவிர அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. ஒரு சேறுனால் ஆன புதைகுழியில வந்து காங்கிரஸ் மாட்டிக்கிட்டு தவிக்குது அப்படின்னு. அந்த சேருங்கிறத யாரை சொல்லியிருக்காருன்னு தெரியாது. அந்த புதைகுழியில வந்து தான் வளர்த்த மகன் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சிங்க் ஆகி அடியில போய் மூழ்கிறத நான் என் கண்ணால பாக்குறதுக்கு மனசு அவ்வளவு வேதனையா இருக்கு அப்படிங்கிறார். இந்த மாதிரி எல்லாம் நிறைய நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. கூடிய விரைவில் காங்கிரஸ் வந்து ஒரு ஆல் இண்டியா பார்ட்டி, மிக மரியாதைக்குரிய பார்ட்டியா இருந்தது, தன்னைத்தானே அழிச்சுக்கிற நிலைமைக்கு வந்து அதுலயும் ஃபர்தரா பிளவுபட இருக்குன்றதை நம்ம பார்க்கிறோம். மேலும் விவரங்கள் வர வர உங்களோட பகிர்றேன். நன்றி, வணக்கம்.